அடுத்தது வரும்போது
இதா எங்கே போயிட்டு வர்றீங்கம்மா?
நல்ல வேளை போகும்போது கேட்கல, இப்பதான் கேட்குறீங்க.
ஏன்?
இல்ல, நானும் தங்கமக்காவும் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். இந்தாங்க பூவு திண்ணீர் எல்லாம் கொண்டுட்டு வந்தேன். இந்தாங்க பூவு,
அதானே சோடி, எப்பேற்பட்ட சோடி பார்த்தியா?
இந்தாங்க திண்ணூறு எடுத்துங்க.
ஆ சோடினா சோடி, இடது மாடுமும் வலது மாடும் பூட்டின மாதிரி சூப்பர் சோடி ரெண்டு பேரும்.
ம்,
அளவா எப்படி எப்படி?
நாங்க சேர்ந்தாலே உங்களுக்கு பிடிக்காதே.
இல்லை இல்லை, நான் உண்மை சொன்னேன்.
இல்லம்மா, தேங்காய் இருக்குது, வாழைப்பழம் இருக்குது. அம்மா பொறி வாங்கினோமா, மறந்து வச்சுட்டு வந்துட்டோம்மா அங்கேயே. கடைசியா பொறி வாங்கிக்கிட்டு வந்தம்மா.
அது ஏன் மறந்தீங்கன்னா, ரெண்டு பேரும் அடுத்தவங்கள அந்த ஒரு ருசியை பேசியிருப்பீங்க, அந்த இதில் மறந்துட்டு வந்துட்டீங்க.
ஆ
வேற எந்த ஒண்ணுமே இல்லை. அதான உண்மை.
ஏம்மா, எனக்கு 2 பக்கா பொறி, உங்களுக்கு 2 பக்கா பொறி, அந்த அக்கா 2 பக்கா பொறி எல்லாம் வாங்கிக்கிட்டு அந்த வளையல் கடை போட்டிருந்தாங்களா, அது கம்முன்னு இருக்காம வா அதை பார்க்கலாம் அப்படின்ச்சு.
ஆனா வாங்க மாட்டாள, எனக்கு தெரியுமா, வாங்க மாட்டா.
அது வாங்குச்சோ வாங்கலையோ அந்த சிரமத்துக்கு பொறி போய் தொலைஞ்சிருச்சு. இப்ப என்ன பண்றது?
அட உனக்கு பொறுத்தானே வேணும், ஒரு செகண்டில் பொறி பண்ணி தரேன் பாரு.
ஆ அப்படியா?
ஆமா.
வீட்லயே பொறி பண்ணிக்கலாமா?
ஆ
ஏம்மா, அவங்க போட்டு எதுலயே அப்படி வறுத்துதாம்மா பொறி பண்ணுவாங்க.
நானும் வறுத்து தான் பண்ணி தரேன்.
சரி, அப்ப வருங்க பார்க்கலாம்.
ஆ வா, இது என்ன பெரிய ஒரு அதிசயமா?
அப்படியா?
ஆ
சரி காட்டுங்க, எப்படி பொறின்னு நம்ம பார்க்கலாம்.
பொறி தானே வேணும், ஒரே ஒரு செகண்டில் இப்போ பாரு.
பொறி வீட்லயே செஞ்சிருவீங்களா?
பொறி இப்போ செய்யற பாரு.
அப்படியா? எங்க செய்யுங்க பார்க்கலாம்.
அதை பார்த்து திங்கிறதுல தானே குறியா செய்கிற செய்ய கம்மி.
செஞ்சு நாங்களும் கத்துக்கலாம்னு சொல்லிட்டேன்.
கற்றுக்கிறத விட சாப்பிட்றது அதிகம்.
அடுப்பு சட்டி காஞ்சிருச்சு. கொஞ்சம் கொஞ்சமா போட்டுக்கணுமா, நிறைய போடணுமா? ஒரு அரை டம்ளர் அளவுக்கு போட்டுக்கலாமா?
இதுக்கு லேசாக உப்பு தண்ணி தெளிக்கணும்.
முதல்ல என்ன போட்டுக்கிறீங்கன்னு சொல்லுங்க.
அரிசி போட்டிருக்கிற புழுங்கல் அரிசி.
புழுங்கல் அரிசியா?
ஆமாம், இப்போ சித்த நேரத்துக்குள்ளே பொறி பொறியாக வரும் பாரு.
ஆ அப்படியா?
ஆ
எவ்வளோ நேரங்கம்மா இது பொரியணும்?
அது சொல்லு, நான் பொரிஞ்சிட்டேன் பொரிஞ்சிட்டேன் என்னை என்னை எடுத்துக்கோங்கன்னு சொல்லு, அப்போ எடுத்துடலாம்.
ஆ ஓ
இதில் உப்பு போட்டு தண்ணி ஊற்றி வச்சிருக்கிறேன்.
சரி,
அப்புறமேல் திறந்தா இதான் பொரியுது பார்த்தியா?
புரியுதா?
அப்படி அதை பாரு, பொரியுது பாரு, நல்லா தெரியுதா இல்லையா? இங்க பாரு, வெள்ளை வெள்ளையாக பொரிஞ்சு வந்துருச்சு பார்த்தியா? தெரியுதா?
இல்லை, இன்னும் சத்தம் கேட்கல. ஆ இப்போதான் கேட்குது. ஆ
சத்தம் கேட்கலன்னா அப்புறம் கேட்கும் பாரு, எப்படி கேட்குதுன்னு.
ஆ ஆ கேட்குது கேட்குது.
சூப்பராக பொரிஞ்சு வந்திருக்குது பார்த்தியா?
ஆ ஆ ஆ இப்போதான் தண்ணி தெளிக்கணுமா?
இங்கே பாரு எப்படி பொரு.
தெளிங்க தெளிங்க, இன்னும் கொஞ்சம் தெளிக்கணும் மாட்டிருக்குது. ஆ ஆ ஆ.
ஒரு தட்டாடுப்பா. இங்கே இல்லை, இந்த இங்கே இருக்கு. ஏடு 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 பாரு. சூப்பராக எப்படி பொறி வந்திருக்குதுன்னு பாரு.
அந்த தண்ணி எல்லாம் இந்த உப்பெல்லாம் போய் இந்த பொரியில சேர்ந்துடணுமா?
ஆமாம் ஆமாம்,
நல்லா பொரிஞ்சிருச்சா?
இந்த இங்கே இருக்குது. சூப்பராக பொரிஞ்சிருக்கு. சூப்பராக இருக்குதா?
ஆ ஆ ஆ ஆ.
உனக்கு பொறி வேணுமில்ல?
ஆமா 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 ஆமா. சரி, எடுத்து கொட்டுங்க எடுத்து கொட்டுங்க.
சூப்பராக இருக்குது. கொண்டாடியா
சுட போகுது, பார்த்து பார்த்து பார்த்து. வாசமான வாசம் அடிக்குது.
பார்த்தியா? உனக்கு பொறித்தானே கேட்டேன்.
ஆமா.
எப்படி அம்மா உடனே உனக்கு எப்படி பொறி செஞ்சு கொடுத்துட்டுன்னு பார்த்தியா?
ஏறுங்க.
இது யாராலும் செய்வாங்களா? எப்படி இருக்குது பார்த்தியா பொறி?
சூப்பரா இருக்குங்கம்மா. இருங்க கொஞ்சம் நான் எடுத்து
ஏய், என்ன பண்ண போற?
சாப்பிட்டு பாக்குறேன்.
அந்த வேலையை தானே நீ முதல்ல செய்யற.
என்ன சாப்பிட்றதுக்கு தானே வச்சிருக்குதே.
அது என்ன போட்டு ஆறி ஆறதுக்கு முன்னே இந்த பாடு வர்ற?
அப்பதான் மொறு மொறுன்னு இருக்கு சுடு. ஒரு நிமிஷம் இருங்க, சாப்பிட்டு பார்த்துட்டு உங்க பொரி எப்படி இருக்குன்னு சொல்றேன். சரி, அது நான் கொஞ்சம் ஆறணும். சூப்பரா இருக்குதுங்கம்மா. வெள்ளை வெள்ளையர்னு நல்லா கோல்டன் கலர்ல வறுத்துருக்குறீங்க. ஆறிக்கிச்சு கொஞ்சம், இருங்க போட்டு பார்க்கறேன். நல்லா கர கர கரன்னு உப்பு கரெக்டா இருக்குது. கல்லுப்பு போட்டு தண்ணி ஊத்துனீங்களா?
ஆமா.
இருங்க இருங்க இருங்க.
என்ன ரொல்லு பேச போறேன்னு பார்க்கலாமே.
சூப்பரா இருக்குது. எங்க ஆத்தா சொன்னது சரிதான்.
என்னென்ன சொல்லு சொல்லு, சீக்கிரம் சொல்லு.
அது அங்க அது எதுக்கு அடுப்புல பத்த வச்சுட்டு உட்காந்துருக்கீங்க?
எதுக்காக வச்சிருக்கிறேன் உனக்கு? இப்போ உங்க ஆத்தா சொன்னதே என்கிட்ட இப்போ சொல்லி ஆகணும். இல்லைன்னா பின்னுக்கு நவர விட மாட்டேன். சொல்லு, உங்க ஆத்தா என்ன சொன்னான்னு சொல்லு.
இல்ல, எங்க ஆத்தா என்ன சொல்லுச்சுன்னா, ஒரு சண்டைன்னு வந்துட்டா உங்க அம்மா பொறி பொறின்னு பொரிச்சிருவா.
ஆ ஆ, இங்க பாரு, எங்க ஓடினாலும் வரணும், திரும்ப இங்கதானே வரணும். இங்க வா சொல்றேன். இழுத்து இழுத்து விடுறேன்னா இல்லையான்னு பாரு. அந்த பேசின வாய ஞாபகத்தில் வச்சுக்கோ. ஆத்தா சொன்னாலாம் வாயா ஆயா பொறி பொறின்னு பொறிஞ்சிருவான். இங்க வந்துதானே ஆகணும் திரும்ப திங்கிறதுக்கு.